Paavalan view சேனலுக்கு வரவேற்கிறோம். வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி. சென்னை மெரினா கடற்கரை உலக சாதனைகளும் கடந்த கால ரகசியங்களும். ஒன்று. உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை. பதிமூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட மெரினா கடற்கரை வங்கதேசத்தின் காக்ஸ் பஜாருக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது நீளமான நகர்ப்புற கடற்கரை. இரண்டு. இந்தியாவின் அதிக மக்கள் நடமாட்டம் கொண்ட கடற்கரை. ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பார்வையாளர்கள். வார இறுதியில் ஒரு லட்சம் வரை பார்வையாளர்கள். மூன்று. வரலாற்று முக்கியத்துவம். ஆயிரத்து எண்ணூறுகளில் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் பொது கடற்கரை. நாற்பது அடி உயரமுள்ள எம்ஜிஆர் இன் நினைவுச் சின்னம். நான்கு. ரகசியங்கள் மர்மங்கள். கடலுக்கடியில் பல்லவர் காலத்து கோவில்கள். இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷ் ரகசிய பங்கர்கள். மணலுக்கடியில் புதைந்திருக்கும் காலனிய கால கப்பல்கள். ஐந்து. பயமுறுத்தும் நம்பிக்கைகள் உண்மைகள். இரவு நேரத்தில் மிதக்கும் பேய் விளக்குகள். சூறாவளிக்குப் பிறகு மேலே வரும் சவப்பெட்டிகள். அபாயகரமான நீரோட்டங்களால் ஆண்டுக்கு பல உயிரிழப்புகள். ஆறு. சினிமா உலகுடன் தொடர்பு. பாம்பே, அலைபாயுதே போன்ற படங்களின் ஷூட்டிங் லொகேஷன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தொன்னூறுகளில் இரவு நேர ரகசிய கார் ரேஸ்கள். எச்சரிக்கை: மெரினா கடற்கரையில் நீச்சல் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. காரணம் ஆபத்தான நீரோட்டங்கள். கருத்து தெரிவிக்கவும். நீங்கள் மெரினா கடற்கரையைப் பற்றி கேள்விப்பட்ட ஏதேனும் ரகசியங்கள் உள்ளனவா? கீழே கமெண்ட் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். Paavalan view சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். டோட் நன்றி.